ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் சென்று வருவது வழக்கம். அப்படி செல்லும் பக்தர்கள் அங்குள்ள மாளிகைபுரத்தம்மன் கோவிலை சுற்றி தேங்காய் உருட்டி மஞ்சள் தூவி வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த சூழலில் சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் மாளிகைபுரத்தம்மன் கோவிலில் தேங்காய் உருட்டி மஞ்சள் தூவி வழிபாடு செய்யக்கூடாது என கேரள உயர்நீதிமன்றம் தடை பிறப்பித்து அந்த உத்தரவை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று தேவஸ்தானத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. தேங்காய் உருட்டி மஞ்சள் தூவி அம்மனுக்கு அளிக்கும் துணிகளை கோபுரத்தில் வீசும்போது அதை தடுக்க செய்யும் செயல்கள் உள்ளிட்டவை பக்தர்களை காயப்படுத்துவதாகவும் இத்தகைய வழிபாட்டு முறை சபரிமலையில் ஐதீகம் இல்லை என தந்திரி பலமுறை கூறியும் பக்தர்கள் கேட்காததால் சபரிமலை விவகாரங்களை கவனிக்கும் நீதிபதி அமர்வின் பார்வைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கோவிலை சுற்றி மஞ்சள் பொடி தூவுவதை அனுமதிக்க முடியாது, இது பிற பக்தர்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது, கோவில் கோபுரத்தின் மீது துணிகளை வீசக்கூடாது என்றும் இப்படிப்பட்ட விஷயங்கள் சபரிமலையில் ஐதீகம் இல்லை என தந்திரி விளக்கமளித்திருப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் சபரிமலையின் பதினெட்டாம் படை மற்றும் கோவில் சுற்றுப்புறங்களில் ஃப்ரீலான்சர்ஸ் மற்றும் ஆன்லைன் சேனல் போட்டோகிராஃபர்கள், வீடியோகிராஃபர்கள் ஒளிப்பதிவு செய்யக்கூடாது என்றும் நீதிமன்ற உத்தரவை தேவஸ்தானம் கட்டாயம் நிறைவேற்றவும் பக்தர்களுக்கு ஒலிபெருக்கிகள் மூலம் தொடர்ந்து அறிவிப்பு வெளியிடவும் உத்தரவிட்டது. இந்த தீர்ப்பை வரவேற்ற தந்திரி கண்டரரு ராஜீவரரு கூறுகையில், சபரிமலையில் இப்படி ஒரு ஐதீகம் இல்லை, யாரோ ஒருவர் தொடங்கி வைத்து இவ்வளவு பெரிதாக மற்ற பக்தர்களுக்கும் இடையூறு ஏற்படும் வகையில் நடந்து வருகிறது. மஞ்சள் பொடியை வீசுவது, துணிகளை தூக்கி எறிவதும் தவறான செயல்கள். இதை நீதிமன்றம் தடை செய்துள்ளது வரவேற்கத்தக்கது என்றார்.